நன்றி கௌரவ அமைச்சர் அவர்களே. உண்மையிலே உங்களுடைய பதிலானது வரவேற்கத்தக்க பதிலாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் நான் கேட்ட கேள்விக்கு உண்மையிலே கௌரவ அமைச்சர் அவர்களே உங்களுடைய பதில் கௌரவ அமைச்சர் அவர்களே உங்களுடைய பதில் வரவேற்கத்தக்க பதில். ஏனென்றால் முழுமையாக இந்த விடயத்தை ஆராய்ந்து மிக தெளிவாக அந்த பிரதேசத்தினுடைய அந்த தற்பொழுது இருக்கும் நிலைமையை மிக தெளிவாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அது வரவேற்கத்தக்க விடயம். கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த பாதைகளிலே இந்த அம்பலாந்துறை பாதையானது 2015ஆம் ஆண்டு இருந்து 19ஆம் ஆண்டு வரையும் காலப்பகுதிக்குள்ளே ஐ ப்ரொஜெக்டின் கீழே உள்வாங்கப்பட்ட ஒரு வீதி. அந்த வீதியை நீங்கள் சொன்னது வேர்ல்ட் பேங்க் ப்ரொஜெக்டிலே தான் புனரமைப்பு செய்யப்படுகின்றது என்று சொன்ன நீங்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால் அது சம்பந்தமாக எங்களுடைய ஏனைய போரதீவு பற்று பிரதேச சபையிலேயும் உங்களுக்கு தெரியும், போரதீவு பற்று பிரதேச சபைக்கு இதுவரைக்கும் அபிவிருத்தி குழு கூட்டம் கூட, பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் கூட நடத்தப்படவில்லை. உங்களுடைய அரசாங்கம் வந்து 6 மாதங்கள் ஆக போகின்றது, இதுவரைக்கும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் கூட நடைபெறவில்லை. அப்ப இந்த போரதீவு பற்றிலே இருந்து நீங்கள் சொன்ன இந்த பக்கியல்ல பிரதான வீதி என்று தான் நாங்கள் சொல்றது, வெல்லாவெளியிலே இருந்து பக்கியல்ல உகன வீதி வரைக்கும் போகும் வீதி தான் அந்த சேதமடைந்த நிலையிலே இருக்கின்றது. அப்ப இந்த வீதிக்கு நீங்கள் குறிப்பிட்டு நீங்கள் 30 மில்லியன் ரூபாய் காசு இந்த வருடத்திலே ஒதுக்கீட்டிலே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்டத்தினுடைய உரையிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டது 11 பில்லியன் ரூபாய் வீதி அபிவிருத்திக்கு ஒதுக்கப்படுது என்று. அதிலே 5 பில்லியன் வடமாகாணத்துக்கு என்று சொல்லப்படுகின்றது. அப்படி பார்த்தால் 6 பில்லியன் ரூபாய் தான் ஒட்டுமொத்தமாக நாட்டினுடைய வீதி அபிவிருத்திக்கு ஒதுக்கப்பட போகின்றது. இந்த 6 பில்லியன் ரூபாயிலையும் வந்து நாங்கள் 25 மாவட்டங்களுக்கு நாங்கள் பிரித்து பார்த்தோம் என்று சொன்னால் அன்னளவாக ஒரு மாவட்டத்துக்கு சரியாக சமனாக பிரித்தால் 300 மில்லியன் தான் வரும். அதிலேயும் கடந்த காலத்திலே வரலாறை எடுத்து பார்த்தால் ஒரு ஒதுக்கீடு செய்கிற நிதியினுடைய 55 வீதமானதான் மூலதன செலவுக்கு பட்ஜெட்லேயே ஒதுக்கப்பட்டாலும் செலவுகள் நடக்குது. அப்ப 150 மில்லியன் அளவிலே தான் மாவட்டத்துக்கு வரக்கூடியதாக இருக்கு. அதுவும் சமனாக பிரித்தால், அதாவது கொழும்புக்கும் 150 மில்லியன், மட்டக்களப்பு அப்படி நடக்க போவதில்லை. அந்த வகையிலே இந்த பிரதான வீதியை பாவிக்க முடியாத நிலையில இருக்கின்றது. அண்மையிலே கூட ஒரு ஆம்புலன்ஸ் அந்த வாகனம் போக முடியாம மண்ணை போட்டு தான் வாகனம் போகக்கூடியதாக இருந்தது. அப்போ உடனடியாக உங்களுடைய அமைச்சின் கீழே என்றால் கடந்த வாரத்திலே கடந்த மாதத்திலே நாங்கள் ஒரு கேள்வி கேட்ட பொழுது RDAக்கு சம்பந்தப்பட்ட வீதிகளை பற்றி நாங்கள் ஒன்றும் செய்யலாதென்று கேபினட் அமைச்சர் சொல்லியிருந்தார். அப்ப உங்களுடைய ப்ரொவின்ஷியல் கவுன்சில் மினிஸ்ட்ரியின் ஊடாக இந்த வீதியை உடனடியாக புனரமைப்பு செய்யக்கூடிய வகையான எதுவும் ஏற்பாடுகள் செய்ய முடியுமா?
என்னுடைய இரண்டாவது கேள்வி இதே போலதான். இப்ப நான் உங்களுடன் கேள்வி எழுப்பியது வந்து ரெண்டு பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட அம்பலாந்துறை, வில்லுக்குளம், போரதீவு பற்று இந்த வீதிகளை தான் சொன்னேன். அதே போலதான் உன்னிச்சையிலிருந்து பாவற்கொடி சேனைக்கு போகும் பாதை, அது வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் இருக்கின்றது. அதுவும் மிக மோசமான நிலையில் இருக்கின்றது. அந்த பாதை நீண்ட காலமாக புனரமைக்காமல் இருக்கின்றது. அதே போலதான் கிரான் பிரதேச செயலகத்திலே கிரான் புலிப்பாஞ்ச கல்லுக்கு போற பிரதேசத்தை மிகவும் மோசமாக இருக்கின்றது. கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி, இந்த வருடத்திலே மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினுடைய கிழக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினுடைய எண்ணிக்கை எவ்வளவு, கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, அதாவது மாகாண அமைச்சினூடாக. ஏனென்றால் கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் சொல்லியிருந்தார், கிழக்கு மாகாணத்துக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கிழக்கு மாகாண சபையினூடாக நடைபெற இருக்கும் வேலை திட்டங்களை பற்றி கிழக்கு மாகாண சபையில், கிழக்கு மாகாணத்திலே மக்கள் பிரதிநிதிகள் எங்கள் எவருக்கும், எங்களுடைய கௌரவ சிறுநேசனாக இருக்கட்டும், ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர், எங்களுக்கு தெரியாது கிழக்கு மாகாண சபையினுடைய நிதி எதுக்கு ஒதுக்கப்படுது என்று. அப்ப அவங்க ப்ரொபோசல் தயார்படுத்தி அனுப்புறாங்க என்று சொன்னால் மாகாண சபையும் இயங்காத நிலை இல்லை. ஏனென்றால் மாகாண சபை தேர்தலை நடத்தினாலாவது மக்கள் பிரதிநிதிகள் நாங்களாவது நிதியை திரட்டலாம். இப்ப மாகாண சபை தேர்தலும் நடத்துறதை பற்றி அமைச்சர் சொல்லியிருக்கார், அது காலம் போகும். அந்த வகையிலே நான் கேட்ட கேள்விட்டால் இந்த கிழக்கு மாகாண சபைக்கு 2025ஆம் ஆண்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்க நிதி எவ்வளவு, அதிலே மட்டக்களப்புக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, அதிலே இந்த உன்னிச்ச பாவக்கொடி சேன கிரான் போன்ற வீதிகளையும் உள்ளடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? நன்றி.
ඔව්, ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, එතුමා ඉදිරිපත් කළ ප්‍රශ්න මං හිතන්නේ දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුව රැස් වෙලා සාකච්ඡා කරගන්න පුළුවන් දෙයක්. නිශ්චිතව එතුමා අහපු වෙන්කරපු ප්‍රතිපාදන ප්‍රමාණය සම්බන්ධ සංඛ්‍යා ලේඛන දැනට මගේ ළඟ නෑ. මට ඒක ඉදිරිපත් කරන්න පුළුවන්. නමුත් මම හිතන්නේ දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවේදී ඒ දිස්ත්‍රික්කයට සහ ඒ අදාළ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලට වෙන් වුණු ප්‍රතිපාදන වෙන් වෙන් වශයෙන් දැනගන්න පුළුවන්කම තියෙනවා. අපි කොහොමටත් මෙවර අයවැයෙන් ග්‍රාමීය මාර්ග සංවර්ධනය සඳහා ප්‍රතිපාදන වෙන් කරලා තියෙනවා. මීට කලින් අපි දැක්ක ප්‍රධාන පාරවල් වලට තමයි වැඩිපුර මුදල් වෙන් කළේ. ඒක වරදක් නෑ. නමුත් ග්‍රාමීය මාර්ග ඔබතුමාගේ දිස්ත්‍රික්කය වගේම අපි ඉන්න පුත්තලම් දිස්ත්‍රික්කෙත් බරපතල විදියට හානියට ලක් වෙලා තියෙනවා. ඒවා ක්‍රමිකව එකින් එක ප්‍රතිසංස්කරණය කිරීම සඳහා අපි කටයුතු කරනවා. බොහොම ස්තුතියි.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி. இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision.